மாணவர்களே, இன்று ஏழாம் வகுப்பு மாணவர்களுக்கு முதல் பருவத்தில் வரலாறு பாடம் இரண்டிற்கான ஒன் மார்க் டூ மார்க்கு குறிக்கலாம். பாட தலைப்பு பார்த்திங்கன்னா வட இந்திய புதிய அரசுகளின் தோற்றம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா சரியான விடையை தேர்வு செய்க. பிருத்திவிராஜ் ரசோ எனும் நூலை எழுதியவர் யார்? ஆப்ஷன் இ சந்த் பார்தை. அடுத்து இரண்டு, பிரதிகார அரசர்களுள் முதல் தலைசிறந்த அரசர் யார்? ஆப்ஷன் ஆ முதலாம் நாகப்பட்டர். மூன்று, கஜினி என்னும் ஒரு சிறிய அரசு எங்கு அமைந்திருந்தது? ஆப்ஷன் இ ஆப்கானிஸ்தான். நான்கு, கஜினி மாமுதின் படையெடுப்பிற்கு முக்கிய காரணம் யாது? ஆப்ஷன் ஆ இந்தியாவின் செல்வத்தை கொள்ளையடிப்பது. அடுத்ததாக கோடிட்ட இடங்களை நிரப்புக. அது பார்த்திங்கன்னா விக்ரமசீலா பல்கலைக்கழகத்தை தோற்றுவித்தவர் தர்மபாலர் ஆவார். இரண்டு, கிபி எழுநூற்றி பன்னிரெண்டில் சிந்துவை அரேபியர் கைப்பற்றினர். மூன்று, ஆஜ்மீர் நகரத்தை நிர்மாணித்தவர் சிம்மராஜ் ஆவார். நான்கு, காந்தர்யா கோவில் மத்திய பிரதேசத்தில் அமைந்துள்ளது. அடுத்து பொறுத்துக. கஜுராஹோ கோனார்க், சூரியனார் கோவில் பந்தல்கண், தில்வாரா கோயில் அபுகுன்று. அடுத்து சரியா தவறா பார்த்தீங்கன்னா ஒன்று சரி, இரண்டு சரி, ஒன்று தவறு, இரண்டாவது சரி குறிச்சிக்கோங்க. அடுத்தது மூன்று வந்து தவறு, நான்கு சரி, ஐந்து வந்து தவறு. அடுத்து இங்கே கூற்று கீழ்காணும் கூற்றுகளை ஆய்வுக. பொருத்தமான விடையை டிக் இட்டு காட்டவும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஆ, இதை மார்க் பண்ணிக்கோங்க. இரண்டாவதுக்கு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் இ, அடுத்து மூன்றாவதுக்கு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஆ, நான்குக்கு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஆ, அடுத்தது ஐந்துக்கு ஆப்ஷன் இ இங்கே இருக்க குறிச்சிக்கோங்க. Thank you student.